குதி குதியா. Happy birthday to Tirunelveli.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவிலாக பிஎஃப்ஏ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அத்தானிங்கிற ஒரு பிளேஸில் தான் இருக்கோம். இப்போ தான் வந்து பசங்கள்லாம் பார்த்துருப்போம், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரிக்கு தாங்க போகிறோம். எல்லாம் வெயில் எல்லாம் காஞ்சி கருவாடாயிட்டோம். ஒரு மாதமாக போயிட்டு கொடிவேரியில் போய் ஒரு ஆட்டம் போட்டால் தாங்க சரி வரும். இதெல்லாம் வந்து கொடிவேரியிலேருந்து வர்ற தண்ணி தான். செம்மையாக இருக்குது பிஎஃப்ஏ இந்த இடமே. எங்கே பாருங்களேன், நடுவில் ரோடு, இந்த பக்கம் வந்து இந்த பக்கமும் மஞ்சள் கலரில் அந்த அறுவை, அதை எப்படி சொல்கிறது, பாதி ஸ்டேஜில் இருக்குது வயல், இந்த பக்கம் பாதி ஸ்டேஜில் இருக்குது பார்த்தீங்களா. செம்மையாக இருக்குது. நடுவில் தண்ணி வேற மாதிரி இருக்குது இந்த ஒரு பிளேஸு. இந்த மாதிரி பிளேஸ் தான் பிஎஃப் நான் வந்து என்ஜாய் பண்ணுவேன். எத்தனை பைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு SP 125, ஒரு R15, அடுத்து வந்து MT 1, அப்போ இங்கே ஒரு R15, Pulsar 150, நம்ம 220 லியோ இருக்கான். ஓகே பிஎஃப், அப்படியே நம்ம வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணுறோம் அந்த 3 டேஸும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பி சும்மா சும்மா ஜம்முன்னு போயிட்டு இருக்கிறான் வண்டியெல்லாம். இம்மா நேரம் செம்ம தூக்கம் வந்ததுங்க. பசங்களை பார்த்து அப்படியே ஒரு வைப்பு போட்டதில் செம்ம என்ஜாய் ஆகுது, ஃபுல் அடிப்பொலியாக ஆகுது. இப்போ நேராக வந்து நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கொடிவேரி தாங்க போகிறோம். கொடிவேரிக்கு இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போயிட்டு சும்மா தண்ணியில் குத்தாட்டம் தான் போட போகிறோம். அப்படி அங்கே போய் குளிச்சுட்டு அடுத்து ஒரு அங்கேயே எங்கேயோ ஸ்பாட் இடத்த பார்த்துட்டு அங்கே கறி சமைச்சு சாப்பிட்லான்ட்டு ஒரு ஐடியா. நாங்களே பசங்களாம் சும்மா சமைச்சு சாப்பிட்லாம், இன்றைக்கி சண்டே சும்மா கறியோட என்ஜாய் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா பிஎஃப்ஏ. அதனால் போயிட்டுருக்கோம். முன்னாடி மோட்டா போயிட்டுருக்காப்புல, பின்னாடி பசங்க பூரா வந்துட்டு இருக்காப்புல. ஜாலி ஜாலி அடிப்படியாக போயிட்டுருக்குறோம். ஓகே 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 பிஎஃப்ஏ, அப்படியே நம்ம பசங்களோட ஜாலியாக அப்படியே சேர்ந்து அப்படியே கரெக்டாக போயிட்டுருப்போம். ஏய் அப்பா போய் சாப்பிட்டு போமா, மோட்டை சொல்லுவா. ஓகே பிவிஎஃப், அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டு போவாங்க, வயிற்ற பசிக்குது. இப்போ வந்து பசங்களோட சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேனா அதில் சும்மா பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு பிஎஃப்ஏ. அப்படியே பசங்க வந்து சும்மா அப்படியே வீலிங் பண்ணி கேட்டாங்க, சும்மா ஒரு ஆசைக்கு பண்ணோம். ஆ பிஎஃப்ஏ பெட்ரோல் இல்லைங்க சுத்தமாக, அப்படியே மினிக்கிட்டே இருக்கு. ஒரு 500 ரூபாய்க்கு போட்டுருப்போம். ஒரு 500 ரூபாய்க்குண்ணா. நார்மல் பெட்ரோல் தானேண்ணா அது? நார்மல் தானே.
அண்ணா வண்டிக்கு 100.
அதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு? 6 ரூபா தானே? அப்படி வைப்ரேட் ஆகுது தானே? ஆ ஆமாண்ணா கொடுத்துட்டேன். ஓகே PVF கிளம்புவோம். 500 என்ன எத்தனை கோடு? 1 2 3 4 கோடு, இது போதும். ஆ 500 ரூபாய்க்கு தான் போட்டேன். 500 போதும், அது எங்கே வேறு எங்கேயாவது பார்த்துக்கலாம். PVFA ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொடிவேரி அணைக்கிட்ட வந்துட்டோம். இதோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. அப்படியே உள்ளே செல்லுவோம். வேற மாதிரி வேற மாதிரி.
என்னடா சொல்றாங்க?
ஓகே PVFA ஒரு கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சுங்க. வேற மாதிரி வேற மாதிரி. ஆமாம், போன வாட்டி வந்து இங்கேயே பாலத்தில் நின்று பார்த்துட்டு போயிட்டேன். இந்த தடவை தான் இவ்வளோ தூங்க வரேன். வண்டி எங்கே பார்க் பண்ணுறது? பசங்க உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்களா வண்டியா? பா செம்மையாக இருக்குது.
போட்டிங் போகலாம், குளிச்சுட்டு போகலாம்.
போட்டிங்லாம் போகலாம். ஆ
இந்த ரைடிங் ஜாக்கெட்டு இதெல்லாம் என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல.
பா வேற மாதிரி இருக்குது PFA. Last time இங்கேயே கட்டையில் வந்து தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போயே வந்து அழகாக ரசிச்சுட்டு போனேன். இப்போ நம்ம குளிக்க போகிறோம். அப்படியே வந்து இந்த பக்கம் ஆள், இந்த சைடு தான் ஆள் இல்லை. ஆள் இல்லாத இடத்துல வந்து நின்றுக்க வேண்டியதுதான்ப்பா.
யாரு நான் விளாக் எடுக்கிறேன்டா. ஆ குதி, இரு இரு. குதி குதி. என்னையா ப்ளூ கலர்ல தெரியுது? இல்ல போகாது, தண்ணி உள்ள போயிருதா? பாரு கேமராக்குள்ள தண்ணி போயிருக்கானு.
உன்னை நம்பி நான் குதிச்சிருந்தேன், மொத்தமும் போயிருக்கு. அது கழட்டியா?
ஒன்னும் ஆள் இல்லடா.
அந்த போன் கழட்டியா?
டேய் வீடியோ எடுக்கணியா?
ஏ அதுல நான் வீடியோ எடுத்து விடு.
சரி உள்ள போட்டுக்கதே, மாத்தி போட்டுக்கோ. இரு ஒரு நிமிஷம். டேய் இன்னும் இல்லையா தலை இது?
ஏ குதி குதி குதி. ஆ ஆ குதி குதியா.
இரு, நான் வரேன். என்னடா குடி? ஏய், இரு, ஒரே நிமிஷம் இரு. யாரு?
வண்டி என்ன ஹெல்மெட்ல அங்க ஒரு கேமரா ஆன் பண்ணி.
சலோ, எப்படி இருக்கு?
வேற மாதிரி.
ஏறு ஏறு ஏறு. பாலா இரியா, வீடியோ எடுத்துட்டு இருக்கிற இரியா. பாலா முட்டா பயலுகளா.
முதல்ல தெரியல, காயிட்டு தான் இருக்கு. எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஓ
என்னடா மலிங்கா அங்க முடியல. இரு. அந்த அது எங்க, அந்த எங்க?
தண்ணியெல்லாம் உள்ள புட்டா.
இல்ல இதுல போடு பால போடு.
பால் கேட்ச். ஏ கேட்ச். ஆடி போய். விட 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 விட. வேற ஒண்ணும் இல்ல.
பேர் மட்டும் தான் ஹாப்பி பர்த்டே திருநெல்வேலிக்காரன் மாத்திட்டாங்க.
இல்ல, திருநெல்வேலிக்காரன். திருநெல்வேலி.
அல்ல, இது மட்டும் பத்திரமா உள்ள வை, உள்ள போட்டுறாங்க. ஓலோல மாட
ஏய் எடுத்துட்டு போ, பத்திரமா எடுத்துட்டு போயிடணும்.
10 நாள் கட்டிடுறா.
ஏய் உக்கால வாலி என்ன சுத்தம் தெரியுமா? 20 கிலோமீட்டர் சுத்தலாம்.
எங்க இது பேரு?
இல்ல இவனு பிடிச்சிக்கிறான்.
எல்லாம் குத்து.
எல்லாத்தையும் கூப்பிடுங்க. எங்க இருக்க இருக்க கூட்டம் அதிகமாயிட்டே போகுது.
இன்னும் அதிகமா மதியம் ஆகாங்க.
ஏய் மனோகரன் பார்த்தாலும் செத்து போயிருவான் சொல்லிட்டு பாத்துக்க.
ஏய் உட்காரு, உட்காரு, தண்ணிக்குள்ள வந்து விடலாம். உட்காரு, எல்லாம் உட்காரு, உட்காரு, உட்காரு.
ஏய் வழி விடுங்கயா, வீடியோ எடுக்கணும்.
வா, உட்காரு, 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 உட்காரு.
கேமரா விட்டுறாத தம்பி, பேட்டரி ஃபுல்லாக தான் இருக்கு, போயிடும்.
உள்ள வா. ப்ரோ, அணைச்சிக்கோ ப்ரோ. காத்துக்கா அளவுக்கு. ஏய் பீடி பத்த வைக்கிறாள் யாரு?
Happy birthday to you. Happy birthday to Tirunelveli. Happy birthday to Tirunelveli. Happy birthday to Tirunelveli.
என்னையா போகுது?
குளிச்சிரு குளிச்சிரு குளிச்சிரு, அவ்வளவுதான். ஹாப்பி பர்த்டே டு திருநெல்வேலி, அவ்வளவுதான். அது அப்படிதான். ஏய் ஏய், மேல அப்படியா? ஏய், எல்லாத்துக்கும் கொடுத்துரு, அங்க எல்லாத்துக்கும் கொடுத்துரு. திருநெல்வேலிக்காரரே ட்ரீட்டுங்க.
எப்படியோ வெற்றிகரமா நம்ம வந்து மோட்டோ மூஞ்சில கேக்கு தடவியாச்சு.
அவனை முடி, அவனை முடி, அவனை முடி. ஏய் ஏய், உளுந்து கிழுந்து போடாத, தூக்க முடியாது.
ஆடு ஆடு, நீ பண்ற டேய். தம்பி மக்களே, இதுக்குள்ளார ஒரு கொகை இருக்கு, அதுலதான் இவங்க பசங்க ஃபுல்லா ஏற போறோம்.
ஏ சாமி, வர மாதிரியா? வேற மாதிரி, வேற மாதிரி. இதுல இருந்து தப்பி ஏற முடியலையா? ஏ கேமரா, நீ போ, நீ போ. காலை பிடிச்ச இடத்துல, காலை பிடிச்ச இடத்துல, காலை பிடிச்ச இடத்துல, காலை பிடி, காலை பிடி, காலை பிடி. இன்னும் உள்ளார, உள்ளார வா, இங்க வா, உள்ளார வா, உள்ளார, உள்ளார வேற. இதுல தண்ணி எவ்வளவு போர்ஸா இருக்கு பாத்தியா? ஆமாயா.
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.